Nanjil Land Promoters. ஒரு இடமும் வீடும் சேலுக்கு வந்துருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம குளச்சல் பக்கம் Simon colony, Simon colony Saint Mary's ஸ்கூலோட பின்பக்கம். பாதை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலரை அடி பாதை, பைக்கு போகிற பாதை தான். மொத்த எல்லா இடம் வீடு தான் இருக்குது, நிறைஞ்ச வீடு இருக்குது, எல்லா இடம் வீடு தான் இருக்குது. இதுதான் வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன். அந்த வீட்டோட வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. இதுதான் வீடு. வீடு பார்த்தீங்கன்னு என்ன சொன்னால் மூணரை சென்ட் இடமும் ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. வீடு ரொம்ப நல்லா இருக்குது. பாதை தான் கொஞ்சம் சின்ன பாதையாக இருக்குது. எல்லா இடமும் வீடு, வீடு நிறைஞ்ச இடம். இந்த மூணரை சென்ட் இடத்துக்கும் இந்த வீட்டுக்கும் அவங்க கேட்குற விலை என்னென்னு பார்த்தீங்கன்னு என்ன சொன்னால் ஃபைனலாக முப்பது லட்ச ரூபா கேட்காங்க. ஃபைனலாக முப்பது லட்ச ரூபா கேட்காங்க. வீடு நிறைஞ்ச இடம், எல்லாம் எல்லா இடம் வீடு தான் இருக்குது, மொத்த இடம் வீடு தான் இருக்குது. பாதை மட்டும்தான் சின்ன பாதை. மூன்றரை சென்ட் இடம், வீடு நல்ல வீடு, நல்ல அருமையான வீடு. இந்த வீடு இடம் தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எனக்கு ஒரு சில தூரம் நைட்டு கொடுக்கணும்னு சொன்னாங்க.